இந்த இயக்கம் பொன்விழா கண்ட இயக்கம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் இந்த கட்சியை ஆரம்பிச்சு. இன்னைக்கு இங்க சாதாரணமா இருக்கக்கூடியவங்கள ஒரு எம்எல்ஏ, எம்பி, ஒரு தலைவர், சேர்மன் இப்படி எல்லாம் இருக்காங்கன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் எல்லாம் இருக்காங்கன்னா இந்த இயக்கமா இருக்குது. அண்ணா எல்லாரும் பதவிக்கு வர முடியாது. அதுக்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மிட்டா மிராசு ஜமீன்தார் தான் ஒரு எம்எல்ஏ, எம்பி அவங்களே இருப்பாங்க. தொண்ணூறு வயசு நூறு வயசு அவங்களே இருப்பாங்க. அண்ணா ஆரம்பித்தார். அண்ணா இருந்த திமுக வேற, இப்ப இருக்க திமுக நினைச்சுக்காதீங்க, அது வேற இது வேற. இது என்ன குடும்ப கட்சியா மாறிடுச்சு. எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பின்னால் ஏழை எளியோர்கள் எல்லாம் அத்தனை பேரும் இன்னைக்கு பார்த்து பதவிக்கு வந்திருக்கிறாங்க. அம்மா கொடுத்த ஆட்சியை சிந்தாமல் சிதறாமல் நாலு வருஷம் ரெண்டு மாசம் ஆட்சி மட்டுமல்ல கட்சியை காப்பாற்றி அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்தது எடப்பாடியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு தலைவர் படுத்துக்கொண்டு அமெரிக்காவில் படுத்துக்கொண்டு வெற்றி பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஆகவே அதுக்கு பின்னால் அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த இயக்கம் இரண்டாக உடைந்தது உங்களுக்கு தெரியும். அதுக்கு பின்னால் அந்த இயக்கத்தை ஒருங்கிணைந்து சின்னத்தை மீட்டெடுத்தார். தொண்ணூத்தி ஒண்ணுல திமுக நிலைமை என்ன? ரெண்டு தொகுதி ஜெயிச்சாங்க, ரெண்டே ரெண்டு தொகுதி தான். அதுக்கு பின்னால் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு சிறப்பாக ஆட்சி நடத்தினாங்க. அப்பதான் சன் டிவி ஆரம்பிச்சாங்க. அம்மா மேல அது இதுன்னு சொல்லி ஆட்சி மேல சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ அவ்வளவுதான், தொண்ணூத்தி ஆறு ஆட்சிக்கு வந்து அண்ணா திமுக அவ்வளவுதான். நல்ல கூட்டணி அமைச்சு தொண்ணூத்தி எட்டுல நாடாளுமன்றத்தில் எவ்வளவு தொகுதி, முப்பத்தொரு தொகுதி ஜெயிச்சாங்க கூட்டணி. அதுக்கு பின்னால் தொண்ணூத்தி ஒன்பதுல திரும்பவும் தேர்தலையும் அம்மா தான் கொண்டு வந்தாங்க. டெல்லிக்கு போய் டெல்லியவே ஒரு கலை கலக்கிறாங்க அம்மா. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியை அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். இருபத்தி ஒண்ணுலையும் கூட திமுகவை விரும்பி யாரும் ஓட்டு போடல, ஒன்று சதவீதம் தான் நமக்கு அவங்களுக்கு வித்தியாசம். ஒன்றரை சதவீதத்துல ஆட்சியை நாம் இழந்தோம். அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. திமுக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரும் ஓட்டு போடல. இதுவரையில் அதுதான். அப்பவே ஒன்றரை சதவீதம். இன்னைக்கு திமுக மேல எவ்வளவு அதிருப்தி. திமுக யாராவது ஓட்டு போட நினைக்கிறாங்களா? மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து கொண்டிருக்காருல்ல, திட்டங்கள் எல்லாம் யார் கொண்டு வந்தது? எடப்பாடி நிதியுதவி கொண்டு வந்த திட்டங்கள். எந்த திட்டம் செய்யாம ஒரு ஆட்சி இருக்குதுன்னா திமுக ஆட்சி. விளம்பரத்துல மட்டும் இந்த ஆட்சி ஓடிட்டு இருக்குது. அது மட்டுமல்ல, எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காவல்துறை நம்முடைய ஆட்சியில எடப்பாடியார்கள் அம்மா எப்படி இருந்தாங்க? யாருக்கு போலீஸ்கார பொறுத்தளவுக்கு இங்க இருக்கிற டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்பி எல்லாம் எங்களை எல்லாம் இழிச்சு வாங்க நினைக்கிறாங்க. திமுக காரங்க எல்லாம் இன்னைக்கு அவங்க என்ன பண்ணாலும் அடிமை மாதிரி இருக்காங்க. தயவு செஞ்சு மாறிக்குங்க. எங்க போனாலும் நீங்க இன்ஸ்பெக்டர், எங்க போனாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி தான். நீங்க மக்கள் வரி பணத்தை இங்க இருக்கிற எங்களுடைய மக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்குறீங்க. தயவு செஞ்சு எங்கேயும் கஞ்சா வைக்க கூடாதீங்க. திமுக ஆட்சிக்கு ஒரு தடவை வந்தா அதுக்கப்புறம் மோசமான தோல்விதான்.
மோசமான தோல்வி. நீ ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தா ரெண்டாவது நீ ஆட்சிக்கு வந்ததில்லை, வர போறதும் கிடையாது. நீ தொண்ணூத்தி ஆறுல வந்தா அதுக்கப்புறம் மோசமான தோல்வி. எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணுல ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்ச. அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியா கூட வரல, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் எதிர்கட்சியா வந்தார், தலைவரா வந்தார். ஆகவே இதுதான் நிலைமை. ஆகவே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடியார் முதலமைச்சரா வருவார். அப்பொழுது திமுக எதிர்கட்சியா கூட வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சரா வருவார். அம்மா கொடுத்த ஆட்சியை சிந்தாமல் சிதறாமல் நாலு வருஷம் ரெண்டு மாசம் ஆட்சி மட்டுமல்ல கட்சியை காப்பாற்றி, அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்தது எடப்பாடியார். ஒரு கிராமத்திலே, இந்த போற கிராமத்திலே பிறந்து, ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து அற்புதமான ஆட்சியை தந்த ஒப்பற்ற தலைவராக எடப்பாடியார். ஆகவே இந்த கட்சியை வந்து நிறைய பேர் பேசுவாங்க. சாயங்காலம்னா ஒரு டிவியில ஒரு நாலு பேர் உட்காந்துக்குவாங்க, நம்ம கட்சி பத்தியே தான் பேசுவாங்க. திமுக இத்தனை பண்ணுது, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை கஞ்சா இதெல்லாம் விட்டுருவான். நம்ம கட்சியை பத்தியே தான் பேசுவான். அது அப்படி இது இப்படி, வேலுமணி தனி அணியா விடுவாரு, இவங்க தனி அணி, இப்படியே வேலை தான். ஏய், நாங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார் தெளிவா போயிட்டு இருக்கோம். இந்த கட்சியில சாதாரண சொன்னமே இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல என்னுடைய தந்தை தலைவர் பிரிஞ்சு வரும்போது கூட இயக்கத்தை ஆரம்பித்தவர் பொள்ளாச்சி ராமன் கூட எல்லாம் இருக்கார் தெரியும். அவர் அப்பா தலைவர் காலத்துல மாவட்ட செயலர். அப்படிப்பட்ட குடும்பத்தில் நாங்க வந்தவங்க. அது மட்டுமல்ல, சாதாரண குடும்பத்தில் பிறந்த விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சேர்மனாக, சட்டமன்ற உறுப்பினராக, இன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக, தொழில்துறை அமைச்சர், பல்வேறு அமைச்சர்கள் எங்களுக்கு அவருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தார், தாமனுக்கு எல்லாமே. ஆகவே இவ்வளவு கொடுத்தது இந்த கட்சி, இந்த இயக்கம். இந்த இயக்கத்தை நீ என்ன வேணாலும் எழுதிக்கோ. என்ன இப்ப கூட சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையில எழுதியிருக்காங்க, என்ன வேணாலும் எழுதிக்கோ, எங்க நாள் எந்த காலத்திலையும் கட்சி தொண்டர்களை காப்பாற்றுவோம், இந்த இயக்கத்தை காப்பாற்றுவோம். அது எழுதி வச்சுக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சி தான், மாற்றுக்கருத்தில் எடப்பாடி முதலமைச்சர். இந்த இயக்கம் முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்து அதிகமான திட்டங்கள் கொடுத்தது அதிமுக. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் சாதாரண திட்டமா? திட்டத்தை நடத்த முடியுமான்னு கேள்வி பேசினாங்க. தலைவர் பிச்சை எடுத்தா நடத்தணும்னு சொன்னார். வெற்றிகரமா நடத்தி ஏழைகள்லாம் வயிறார சாப்பிட்டாங்க. பசியை உணர்ந்த தலைவர் எம்ஜிஆர் அவர். அதே போல குடிசையில் வாழ்கின்ற மக்களுக்கெல்லாம் விளக்கு கொடுத்தார், கார வீடு கொடுத்தாரு, காங்கிரீட் வீடு கொடுத்தாரு. அது மட்டுமல்ல இலவச வேஷ்டி சேலை கொடுத்தார். இப்படி சொல்லிட்டே போலாம்.
ஆகவே புரட்சித்தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தளவுக்கு ஏழைகளை பற்றி, அவருடைய பசியை பற்றி, அவருடைய வறுமையை பற்றி அறிந்த தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு தலைவர் படுத்துக்கொண்டு அமெரிக்காவில் படுத்துக்கொண்டு வெற்றி பெற்றார் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஆகவே அதுக்கு பின்னால் அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த இயக்கம் இரண்டாக உடைந்தது உங்களுக்கு தெரியும். அதுக்கு பின்னால் அந்த இயக்கத்தை ஒருங்கிணைந்து சின்னத்தை மீட்டெடுத்தார். சின்னத்தை முடக்கிட்டாங்க. திரும்பவும் முடக்கப்பட்ட சின்னத்தை மீட்டெடுத்து இரட்டை இலை சின்னத்தை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய ஜானகி அம்மையாருடைய நூற்றாண்டு நம்முடைய ரஜினிகாந்த் அந்த சின்னத்தை பற்றி சொன்னார், பிரம்மாஸ்திரம் சொன்னார். அப்படிப்பட்ட பிரம்மாஸ்திரத்தை மீட்டெடுத்து புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு தொண்ணூத்தி ஒண்ணுல வந்தார். இப்ப இருக்கிறவங்க பேசுறாங்க, நான் சொன்னல நாலு பேருக்கு வந்து இந்த இயக்கம் அவ்வளவுதான், அண்ணா திமுக அவ்வளவுதான், அப்படி இருக்குது, எப்படி போயிருச்சு, நாலா மூணா இருக்குது இருக்குது, எல்லாம் எடப்பாடி தலைமையில ஒற்றுமையா இருக்கு. ஆகவே அது மட்டுமல்ல, இந்த இயக்கத்தை என்ன வேணாலும் பேசலாம். இந்த இயக்கம் எண்பத்தி ஒன்பது இதே மாதிரி சூழ்நிலை தான். எண்பத்தி ஏழுல தலைவர் மறைந்த பின்னால் எண்பத்தி ஒன்பதுல எல்லாம், அதுக்கு பின்னால் தொண்ணூத்தி ஒண்ணுல திமுகவோட நிலைமை என்ன, ரெண்டு தொகுதி ஜெயிச்சாங்க, ரெண்டே ரெண்டு தொகுதி தான். அதுக்கு பின்னால் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு சிறப்பாக ஆட்சி நடத்தினாங்க. அப்பதான் சன் டிவி ஆரம்பிச்சாங்க. அம்மா மேல அது இதுன்னு சொல்லி ஆட்சி மேல சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ அவ்வளவுதான், தொண்ணூத்தி ஆறு ஆட்சிக்கு வந்து அண்ணா திமுக அவ்வளவுதான். அம்மா மேல வழக்கு போட்டாங்க, முடிஞ்சது அண்ணா திமுக அவ்வளவுதான் சொல்லி நிறைய பேர் கட்சிட்டு எல்லாம் ஓடினாங்க, எல்லாம் பண்ணாங்க, நடந்தது. இதுக்கு பின்னால் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் நல்ல கூட்டணி அமைச்சு தொண்ணூத்தி எட்டுல நாடாளுமன்றத்தில் எவ்வளவு தொகுதி, முப்பத்தொரு தொகுதி ஜெயிச்சாங்க கூட்டணி. அதுக்கு பின்னால் தொண்ணூத்தி ஒன்பதுல திரும்பவும் தேர்தலையே அம்மா தான் கொண்டு வந்தாங்க. டெல்லிக்கு போய் டெல்லியவே ஒரு கலை கலக்குனாங்க அம்மா. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியை அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அப்போ திமுக நிலைமை பார்த்துங்க. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி திமுக ஆட்சி தான். தொண்ணூத்தி ஆறுக்கு பின்னால் அவங்க சரியான வெற்றியே கிடையாது. திமுக யாரும் விரும்பி ஓட்டே போடல. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னு நல்லா தெரியும், இங்க கூட நரிமர்கள் எல்லாம் பேசினாங்க. பின்னர் இடைத்தேர்தலுக்கு நாங்கெல்லாம் போயிருந்தோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு மூன்றாவது இடத்துக்கு போனோம், அவ்வளவுதான். அப்பவே கருணாநிதி மகன் நம்ம காலையெல்லாம் அண்ணா திமுக அவ்வளவுதான் அழிஞ்சிருச்சுலாம் பேசினாங்க. அதுக்கு பின்னால் தான் கோயம்புத்தூர்ல புரட்சி தலைவர் அம்மா அவர்களை வச்சு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் திமுக நாங்க பொள்ளாச்சி ஏறாம நாங்கள் நடத்தினோம். அதாவது கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை ரெண்டாவது அம்மா கோட்டைக்கு போனாங்க. அற்புதமான கூட்டணி அமைத்தார்கள். இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்ற அண்ணா திமுக மீண்டும் ஆட்சியில் அமர்ந்தது.